இரு இரு இரு. கையில மணியக்கானா சவுண்ட் எங்க இருந்து வருது?
எல்லாம் வாயில இருந்துதான்.
வாயில இருந்தா? என்னடா ஆச்சரியமா இருக்கு. அவனுக்கு குளிர்ல பல்லுதான் கிட்டு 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 அடிச்சுக்கிட்டு இருக்கு. உனக்கு நான் வாயில மணி அடிக்கிற சவுண்ட் வருது.
இங்க இருந்து மணி அடிக்கிற சத்தம் மட்டும் இல்ல.
டேய் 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 டேய், என்னடா அற்புதமான விஷயமா இருக்கு. அம்மனுக்கு வேண்டிய அனைத்து சவுண்டும் வாயில இருந்து வருது. அது சரி, பூஜையை அவன் காலையில நடத்துறான்.
எது சரி? ஆமாங்.
நீ என்ன ராத்திரில நடத்திக்கிட்டு இருக்க?
ஏய், ராத்திரில தூங்கும் போது நல்ல கனவா வரணும்ல. இந்த அம்மனை தரிசிச்சுட்டு படுத்தோம்னா நல்ல கனவா வரும்.
நல்ல கனவு வர்றதுக்கு ஒரு அம்மனா?
ஆமா.
அது எந்த அம்மன்?
ரசிகா அம்மன்.
ரசிகா அம்மன் ரொம்ப அட்ராக்ஷனான அம்மனா இருக்கு.
ஆமா.
ஆமா, இந்த அம்மன் எங்க இருக்கு?
இதோ. ஆத்தா ஸ்டைல் ஆத்தா. ஆஹா.
ஆமா, ஆஸ்பத்திரியில சுத்திக்கிந்தால அந்த புள்ள தானே இது?
ஏய், அந்த புள்ள இந்த புள்ள என்ன அடிச்சு வாயெல்லாம் ஒடிச்சு வீட்டை விட்டு வெளியே துரத்துமே, ஜாக்கிரதை.
போச்சுக்கிறாப்பா, போச்சுக்கிறாத. அது இருக்கட்டும், இந்த அம்மனுடைய தரிசனம் கிடைச்ச உனக்கு?
நீலகிரி மாவட்டத்துல இருக்கிற எல்லா ஆம்பளைங்களும் இந்த அம்மனோட அருள் கிடைக்கணும்னு கியூல நிக்கிறாங்க. ஆனா இந்த அம்மன் தான் இன்னும் யாருக்குமே அருள் பாலிக்கல.
இன்னும் பாலிக்கவே கிழிஞ்சிச்சு.
இல்லவே இல்லடா.
அப்பா, நான் போய் தூங்கணும். எப்ப இந்த பூஜை முடியும்?
இது எப்ப முடியும்னு எனக்கே தெரியாது.
இவன் அடிக்கிற கோடாங்கி செவண்ட கேட்டா நம்மளும் நாளையில இருந்து ரசிகா அம்மனுக்கு பூஜை நடத்த வேண்டி இருக்கும் போல் இருக்க. தம்பி தம்பி, ஏதாச்சும் பேக் ஆயில் இருக்கா?
பிரேக் ஆயில் இருக்கு. அது என்ன பேக் ஆயில்?
அதாவது பின்னால தடவு இருக்குப்பா. உட்கார்ந்து உட்கார்ந்து கல்லு மாதிரி காய்ச்சி போச்சு, உணர்ச்சியே இல்ல. உணர்வு வர்ற மாதிரி ஒரு ஆயில் வேணும்.
அப்ப ஒண்ணு செய், பெட்ரோல் கொஞ்சம் தரேன். தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கின்னு நல்லா பின்னாடி தடவிட்டு வத்தி குச்சி கொளுத்தி பின்னாடி வையே, நல்லா பல பலன் பழுத்து உணர்ச்சி வந்துடும்.
என்ன நக்கலா?
பின்ன என்னையா பின்ன, வந்தமா பெட்ரோல் போட்டோமா போனோமா இல்லாம பேக் ஆயில் ஃப்ரண்ட் ஆயில்ன்ட்டு போயா போயா. எடியா வண்டியா, எடியா வண்டியா, எடியா.
போறேன்டா. ஏன்டா நம்மளை கண்டாவே மாறிடுறாங்கய்யா, தெரியும் போல இருக்கு.
Stop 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 stop.
அப்பாடா, என்னத்தா இங்க நிக்கிற?
வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு.
நாங்க என்ன நடமாடும் பஞ்சர் கடையா வச்சிருக்கேன்? அப்படியே தள்ளிட்டு பண்ண எவனாச்சும் உட்காந்துருப்பான், அவன்கிட்ட போய் ஒட்டு.
அன்பு ப்ளீஸ், 10 மணிக்கு போனதா வீணாக்கு டெஸ்ட் எல்லாம் எடுக்க முடியும். கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் இறக்கி விட்டுடுங்க.
வண்டியில எங்க இடம் இருக்கு? வேணா, நீ பின்னால உட்காந்து, நான் முன்னால நின்னுக்கிறேன், வாடா.
டேய், நீங்க நில்லு, அவங்க வீணாக்கு டெஸ்ட் எடுக்கணுங்கிறாங்க, நான் அவங்கள கூட்டிட்டு போறேன்.
அப்ப நான் எங்க போறது?
நீங்க வண்டிக்கு பஞ்சர் போட்டுட்டு மெதுவா ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு வாங்க. Please please.
சீக்கிரமா வா.
டேய் பஞ்சர்னு சொல்லிவிட்டு ஏறி உட்கார்ற சைஸே சரியில்லை.
பை.
போற போக்க பார்த்தா இவன் பஞ்சராகிறான் போல் இருக்க.
நம்பிக்கை துரோகிகளா, என் கூடவே இருந்துட்டு என் முதுகுல குத்துறீங்களா? நல்லா பின்னாடி ஓச்சாங்கன்னா சரியா இருக்கும். அவனை அப்படியே மெட்ராஸ் போடணும். போடுறா. ஏய் ஏன்டா ராத்திரியும் பகலுமா கஷ்டப்பட்டு கிணுகிணுகுன்னு மணி அடிச்சு என் இதயத்துல என் ரசிகாவை நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன். நேத்து வந்த நீங்க அவளை காதலிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? தொடப்ப கட்ட பிஞ்சிரும்.
இந்த மூஞ்சிய பாடுறா, இந்த முகர கட்டிய எந்த பொண்ணாச்சும் லவ் பண்ணுவாளா?
அது எனக்கு நல்லா தெரியும்டா. ஆனா அன்பு ரசிகாவை காதலிக்கிறான்.
அன்புவா? டேய் அவன் அப்படியெல்லாம் செய்ய மாட்டான்டா.
அது எப்படி உனக்கு தெரியும்? என் கண்ணால பார்த்தது பொய்யா?
டேய் அவன் ஏற்கனவே ஒரு பொண்ணை லவ் பண்றான்டா. அந்த பொண்ணை தவிர வேற யாருமே நினைச்சு பார்க்க மாட்டான்ப்பா.
நிஜமா தான் சொல்றியா?
நிஜமா தான்டா சொல்றேன்.
இதை நான் நம்பலாமா?
டேய் அந்த பொண்ணை தெரிதாண்டா நாங்க ரெண்டு பேரும் ஊட்டிக்கே வந்திருக்கோம்.
அப்படியா?
ஆமாப்பா.
சாரி சாரி, பெட்டி பட்டு நேரத்தில் உள்ள வா வா.
நம்ம பையன் லவ் பண்ணதுக்கு கண்ட வேட்டெல்லாம் அசிங்கப்பட வேண்டியதா இருக்கு. சை.
ஐயோ அம்மா.
புதகை டீ ஸ்டார். என்ன பண்றது? டீ குடிக்கலாம் பார்த்தா 10 பைசா கிடையாது. ஊர்ல ஒரு வழியும் தெரியாது. சமாளிப்போம்.
வி.கே. ராமசாமி உயிர் பிரிந்தது. இன்று உடல் தகனம். எல்லா நடிகர்களும் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர்.
அடாடாடாடா அண்ணே, எப்படிப்பட்ட நடி என்ன! நகைச்சுவையாகவும் நடிப்பாரு, குணச்சித்திரமாகவும் நடிப்பாரு. போயிட்டாரே.
சதாம் ஹுசேனுக்கு சார்ஜ் புஷ் எச்சரிக்கை.
ஆஹா,
ஏனே புஷ்ஷுக்கும் உசேனுக்கும் என்னண்ணே தகராறு?
ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம ஊர்ல ஊருக்கு ஊரு கட்ட பஞ்சாயத்து இருக்குல்ல, அதே மாதிரி உலகத்துக்கே கட்ட பஞ்சாயத்துக்காரன் அமெரிக்காக்காரன்
நினைக்கிறான். அப்படி பஞ்சாயத்து பண்ண நினைக்கிறான். அதை சொல்லு முதல்ல.
அதனால அவன் என்ன கேட்கறான்னா, ஈராக்கு கிட்ட அணு ஆயுதம் இருக்கா இல்லையான்னு கேட்கறான். கூட்டி கொண்டே காட்டிட்டு போண்டேனே.
நீ காட்டு இல்ல, நீ காட்டுவ. சம்பந்தமே இல்லாத உன் வீட்டுக்குள்ள வந்து ஜாமான் சட்டை எவ்வளவு இருக்கு, நகர சட்டை எவ்வளவு இருக்குன்னா காட்டுவ நீ. என்ன
யோ இந்தா எங்க ரெண்டு பேத்துக்கு ரெண்டு டீயை போடு.
அண்ணே ரெண்டு மூணா போடுங்க. நான் என்ன சொல்றேன்னா, சின்ன பையலா இருக்கட்டும் பெரிய பையலா இருக்கட்டும், நியாயம் நியாயமா இருக்கணும். நீ ஊருக்கு பெரிய ஆளா இருக்கலாம், அதுக்காண்டி ரோட்ல போறவன பூரா கூப்பிட்டு உன் கையில என்ன இருக்கும், உன் வீட்டுல என்ன இருக்கும், ஜாமான் சட்டை என்ன இருக்கும், இது என்னன்னு கேட்டா என்ன நியாயம்? சல்லித்தனமா பேசிக்கிட்டு. இந்தாங்க எப்பா, ரெண்டு மூணா தானே போட்டிருக்க?
ஆமா ஆமா.
கொண்டா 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 கொண்டா. அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஏனே பெருமாளா வந்தாப்லையா?
யார் நம்ம பெருமாளா? அவன் காலையில வந்துட்டு பணத்தை கொடுத்துட்டு பஸ்ல போயிட்டானப்பா.
எது பெருமாள் வந்தானா? எப்பனே சொல்லவே இல்ல. என்னன்னு நீ எந்த பெருமாளை சொல்ற?
நீ எந்த பெருமாளை கேட்கிற? நான் கோத்தகிரில வேலை பார்க்கிற குன்னூர் பெருமாளை சொல்றேன்.
குன்னூர் பெருமாள் தானே? அவன் தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னன்னே பச்சு வச்சுக்கிட்டு ரொம்ப பழக்கம் எனக்கு. என்னத்தனே கல்யாணத்தை பண்ணிவிட்டு பிள்ளை குட்டியில பத்துவிட்டு அவன் படுற பாடு.
என்னடா எவனோ ஒருத்தன் பேரை சொன்னா அவனே அவனுக்கு தெரியுங்கிறான்.
அப்ப நீ வேற பேர சொல்லு.
ஏண்டா இந்த கறிக்கடை ராமசாமி வந்தானா?
அவன் தான் வந்துட்டானே. வந்து சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். இந்த டீ கிளாஸை எரிஞ்சு அவன் மண்டை உடைக்கிறேன் பாரு.
எது ராமசாமி வந்தானா? என்னன்னு ஐயோ ஐயோ, ஏனே சொல்றேன் என்ன முதல்ல அவனும் பழக்கம் எனக்கு.
யார் ராணி?
எது?
யார் ராணி?
ஏன என்னன்னு யாரான்னு கேக்குறாரு?
அதைத்தாண்டா நானும் கேட்கிறேன், யாரா நீ?
ஏங்க, உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாள் எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரிஞ்ச ராமசாமி எனக்கு தெரியும் போது என்ன யாரா கேட்டா?
ஏய், பெருமாளை ராமசாமியை நாங்களே பார்த்ததுல உனக்கு அப்புறம் தெரியும்?
அப்ப தெரிஞ்ச மாதிரி பேசுனீங்க.
டேய், நீ குடுக்கிற இம்சை தாங்க முடியாம உன்னை விரட்டி விடுறதுக்கு குத்து மதிப்பா சொன்னோம்டா.
நீங்க குத்து மதிப்பா பேசுறதுக்காண்டி எனக்கு தெரிஞ்ச பெருமாளை ராமசாமி நான் விட்டு கொடுத்து பேச முடியாதுங்க. அவங்க உசுறு குசுரா நண்பீங்க தெரியுமா உங்களுக்கு? பேச என்னைக்கு நீங்க கை நீட்ட ஆரம்பிச்சிட்டீங்களோ இதுக்கப்புறம் நானா பேசி பிரயோஜனம் இல்ல. நான் இப்பயே போய் பெருமாளை ராமசாமியை கூட்டி வந்து பஞ்சாயத்து வச்சுக்கிறேன். பெருமாளை ராமசாமி
அண்ணே, இவன் போற வேகத்தை பார்த்தா யாராவது ரெண்டு பேர்த்த உண்மையிலேயே கூட்டி வந்து இவங்க தான் பெருமாள் ராமசாமின்னு பஞ்சாயத்து பண்ணி பணம் பறிச்சாலும் பறிப்பானே. பானை ஓடிடலாம்.
கிளம்புடா.
யோ, டீ காசு கொடுத்து போங்கயா.
வரிசை இல்ல, ஓரமில்ல, ஓரமில்ல, வரிசை இல்லையா, வரிசை இல்ல, வரிசை இல்ல. ஆஹா, இப்படியே போனா நம்மளுக்கு கிடைக்காது போல் இருக்கே. உள்ள போந்துட வேண்டியதான்.
யார் நீ பாட்டு உள்ள வந்து போற?
வெளியூர் நினைச்சியா? சொந்த கோயில்டா, குலசாமி.
உங்க கோயிலா?
பின்ன ஏதோ கௌரவமா வரிசையில வந்து தப்பா போச்சு. கூட வந்துருக்கணுமா?
உங்க கோயிலுங்கிற கல்வெட்டுல உன் பேரை காணோம்.
அது என் தாத்தையா. சும்மா போ.
ஏல, நீ ஊட்டியா?
ஆமா, ஊட்டி தான். என்ன சாப்பிட்டு பேசிக்கிறோம் சாமி.
எந்த தெரு?
வைங்க சாமி.
ஏன்பா எல்லாரும் ஒரு கையில வாங்கிட்டு போறா, நீ என்னப்பா ரெண்டு கையை நீட்டுற?
வைங்க சாமி, சாமி பிரசாதம் தானே. வைங்க. இலை இலை வச்சு வைங்க, இலை வச்சு வைங்க.
ஓ முகரைக்கு இலையெல்லாம் ஒரு கேடா?
வைங்க வைங்க சாமி. ஒப்ப விட்டு சொத்து மாதிரி கோச்சுக்கிருவீங்க.
இந்தா.
அந்த சுண்டலே வைங்க, சுண்டலே வைங்க. வைங்க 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 வைங்க. தாராளமா சரி, பறக்கல பறக்கல.
வச்சுன்னு தானே இருக்கேன், ஏன்பா பறக்கற? பிரசாதம் தீர்ந்துடுத்தோ, எல்லாரும் கிளம்புங்கோ கிளம்புங்கோ.
அப்பாடா. ஏய், அதான் தீர்ந்துச்சுல, போக வேண்டியதானே?
எங்களுக்கு போக தெரியும், நீ வாங்கிட்டு கிளம்பு.
எதுக்கு போற வழியில குரங்கு மாதிரி பறிச்சு பிடிங்கி திங்கிறதுக்கா?
அந்த புத்தியெல்லாம் எங்களுக்கு கிடையாது, அதுவா கிடைக்கும்.
ஆமா, அதுவா கிழிக்குது. கேட்டு வாங்கி தின்னா தாண்டி கிடைக்கும்.
பாப்போம் பாப்போம்.
பாக்குற. ஏ, என்ன அது வரமாட்டேங்குது?
எப்படி வரும்? நாங்க சொல்லல,
அதுவா கிடைக்கும்னு.
அதான் இது. ஏல, எடுத்து தின்னுங்கள. எங்களை விட்டு நீ சாப்பிட நினைச்சில்ல, அதான் கடவுள் இப்படி பண்ணி போட்டாரு. இப்ப நாங்க திங்க நல்லா வேடிக்கை பாரு. தின்னுங்கள.
சரி, கையை எதுக்குடா முட்டு கொடுத்துருக்கீங்க?
பொறாமையில கீழே கொட்டிட்டேன்னா
எது? கொஞ்சம் வாயில ஊட்டி விடுங்கப்பா. ஐயா ஐயா ஐயா, வாய் ஊறுதா? கொஞ்சம் அப்பா விநாயகர் பெருமானே, பாதியில வந்து பிடிங்க திங்க ஆசைப்பட்டவன மிச்சம் மீதி இல்லாம ஆக்கிட்டேப்பா.
இலைய விடல.
கம்பிக்குள்ள இப்படி ஒரு ட்ரிக்ஸ் இருக்குன்னு தெரியாம போச்சு எனக்கு. கடைசியில நக்கத்தான் வேணுமோ?